Mannargudi அருகே பழமை வாய்ந்த ஸ்ரீ கோதண்ட ராமசாமி திருக்கோவில் 82 ஆண்டுகளுக்கு பிறகு கும்பாபிஷேகம். திரளான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே தேவன்குடி கிராமத்தில் மிகவும் பழமை வாய்ந்த கோதண்ட ராமசாமி கோவில் உள்ளது. இந்த ஆலயத்தில் 1942ஆம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதன் பிறகு கோவில் சிதிலமடைந்து பராமரிப்பு இன்றி இருந்தது. ஊர் மக்கள் அனைவரும் ஒன்று கூடி சிதிலமடைந்த கோவிலை புதுப்பித்து 82 ஆண்டுகளுக்கு பிறகு இன்று கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. 3 தினங்களாக விக்னேஸ்வர பூஜை, லக்ஷ்மி ஹோமம், நவகிரக பூஜையுடன் யாகசாலை பூஜைகள் துவங்கி நடைபெற்றது. இன்று காலை மூன்றாம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவு செய்யப்பட்டது. பூரணாகுதிக்கு பின்னர் கடம் புறப்பாடு நடத்தப்பட்டது. பின்னர் கோவிலின் விமான கலசத்தில் தீட்சிதர்கள் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து கோபுர கலசத்திற்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. பின்னர் மூலஸ்தான சன்னதியில் ஸ்ரீ சீதாதேவி லக்ஷ்மணர் சமோதரராக காட்சியளித்த ஸ்ரீ கோதண்ட ராமசாமிக்கு மகா அபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேகத்தையும் அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.